Taste Daily. Taste the Daily.
Fengal புயல் பாதிப்பிற்கு உரிய நிதி வழங்க வேண்டும் என அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை வலியுறுத்தியுள்ளார். மாநிலங்களவையில் எரிசக்தித்துறை தொடர்பான விவாதத்தில் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை பங்கேற்று பேசுகையில், கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் எரிபொருள் எடுக்கும் திட்டத்தை செயல்படுத்தினால் அங்குள்ள மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அதேபோல் தஞ்சை மண்டலத்தை வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக முன்னாள் முதலமைச்சர் edappadi k palaniswami அறிவித்தார். ஆனால் அது தொடர்பாக திமுகவினர் அவைக்கு தவறான தகவல் தெரிவிக்கின்றனர். திமுக ஆட்சியில்தான் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். மேலும் தமிழ்நாட்டில் பெட்ரோல் விலையை குறைப்பதாக தேர்தல் அறிக்கையிலேயே கூறி ஆட்சியை பிடித்த திமுகவினர் அதனை குறைக்காமலேயே உள்ளதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என தெரிவித்தார். முன்னதாக தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு தொடர்பாக குறிப்பிட்ட அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை, மத்திய அரசு இது தொடர்பாக உடனடியாக நிபுணர் குழுவை அனுப்பி புயலால் ஏற்பட்ட சேதம் குறித்து ஆய்வு செய்து தேவையான நிதி உதவி வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.